உலகெங்கும் உள்ள Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க VidhyaKarthik. இந்த எபிசோட்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஏப்ரல் மாத rasi palan. ஒவ்வொரு மாதமும் நம்ம rasi palan பார்த்துக்கிட்டே இருக்கோம். இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்கள் என்ன மாதிரியான விளைவுகளை எனக்கு கொடுக்க போகுது, என்ன மாதிரி என்னை இயக்க போகுது, நான் என்னெல்லாம் பார்க்க போறேன், என்ன நம்பரு, என்ன சிம்பிள்ஸ்லாம் எனக்கு தெரிய போகுது, இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோட ஒவ்வொரு மாதமும் நம்ம கடந்து கொண்டே இருக்கிறோம். அந்த வகையில் இப்பொழுது நம்ம பார்க்கக்கூடிய rasi palan என்ன அப்படின்னா, ஏப்ரல் மாத rasi palan. முதல்ல ஏப்ரல் மாதத்துல கிரகங்கள்லாம் எங்கெங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பிளானட்டரி பொசிஷன் பார்த்தோம் அப்படின்னா செமையா இருக்கு. அப்ப ஏப்ரல் மாசம் பிளானட்டரி பொசிஷன் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, சூரியன் Sani யோட இருந்த கும்பராசி அதை தாண்டி இந்த தடவை என்ன பண்ண போறாரு அப்படின்னா, ஏப்ரல் மாசத்துல கிட்டத்தட்ட ஒரு 5 கிரகங்களுடைய சேர்க்கை, 10வது சந்திரனோட டிரான்சிட் தப்பிச்சிட்டார் சந்திரன், அது வரைக்கும் கொஞ்சம் ஒட்டிட்டு இருந்தாரு, அவரும் அப்படியே தப்பிச்சு ரோகிணியை கிராஸ் பண்ணி ஆரம்பிக்கிறாரு இந்த தடவை. ராகு, Sani, Sukran, புதன், இங்கிருந்து கேதுவோட பார்வை, 10வதுக்கு சூரியன், இந்த மாதிரி ஒரு 5 கிரகங்களுடைய ஆளுமை பொருந்திய 5 கிரகங்களுடைய இணைவு அப்படின்றது மீன வீட்டில் இருக்கு. அப்படியே தாண்டி வந்தோம் அப்படின்னா ஏப்ரல் 15க்கு அப்புறம் சூரியன் தன்னுடைய நகர்வை சித்திரையிலிருந்து ஆரம்பிப்பதற்கு தயாராக இருக்கிறார். அந்த நாள் தான் ஏப்ரல் 14ஆம் தேதி தமிழ் புத்தாண்டாக கருதப்படுகிறது. ஸோ மேஷத்துல வந்து சூரியன் உதிக்கக்கூடிய மாதம் சித்திரை மாதம். ஸோ சித்திரை மாதத்துல என்ன பண்ண போறாரு, ஏப்ரல் 14க்கு அப்புறம் சூரியனோட டிரான்சிட்டுமே இருக்கு. ஓகே, அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா ஏப்ரல் 1, 2 தேதி, 3 தேதி வரை எனக்கு தெரிஞ்ச 3, 4 தேதி வரைக்குமே வந்து இது வரைக்கும் நீச்சமா இருந்த Sevvai வக்ரமாய் திரும்ப மேலே போய் மிதுன வீட்டில் இருந்தாரு. எகைன் என்ன பண்ண போறாரு அப்படின்னா 5, 6 தேதிக்கு அப்புறம் திரும்ப Sevvai கடகத்தில் வந்து டிரான்சிட் ஆரம்பிக்க போறாரு. மேஷ வீட்டில் ஏப்ரல் 14ஆம் தேதி சூரியன் உச்சமாகி தன்னுடைய சஞ்சாரத்தை காட்ட போகிறார். ரிஷபத்துல குரு இருக்க போறாரு. அடுத்து மிதுனத்துல Sevvai ஒரு முதல் 3 நாட்கள் இருந்து திரும்ப கடகத்தை நோக்கி பயணப்பட போறார். 6ல கேது. இந்த மாதிரியான ஒரு பிளானட்டரி பொசிஷனோட தான் இந்த ஏப்ரல் மாதம் அப்படின்றது இனிதே துவங்க இருக்கிறது. எல்லாருக்குமே லீவ் விடுற மாதம், எக்ஸாம் மாதம், எப்பவுமே சூடாகவே இருக்கக்கூடிய மாதம், ஃபீஸ் கட்ட வேண்டிய மாதம், அந்த மாதிரி நிறைய டென்ஷன்ஸ் ஆஃப் இந்தியாலாம் இருக்கக்கூடிய மாதமே இந்த ஏப்ரல் மாதம் தான். அதுக்கிடையில் டூரெல்லாம் போய் நிறைய வந்து குஜாலா இருக்கக்கூடிய மாதமும் ஏப்ரல் மாதமாக தான் இருக்கும். வாங்க, இந்த ஏப்ரல் மாதம் ஒவ்வொருவருக்கும் என்ன மாதிரியான பலாபலனை கொடுக்க போகுது பார்க்கலாம். மேன்மை பொருந்திய மேஷராசினியர்களை, விடாமுயற்சியால் தன்னம்பிக்கையால் விஸ்வரூபம் எடுக்க காத்து கொண்டிருக்கும் என் மனதிற்கினிய மேஷராசினியர்களே, இந்த ஏப்ரல் மாதம் எப்படியெல்லாம் இருக்க போகிறது, என்ன மாதிரியான நிகழ்வுகள்லாம் எனக்கு தரப்போகிறது, welcome to Karikalan ஷோன்ற மாதிரி welcome to ஏழரை Sani என்ட்ரி அப்படின்னு தான் சொல்லி வரவேற்கணும் இந்த தடவை மேஷராசிக்காரங்களை. ஏன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் வந்து மிஸ்டர் Sani என்ன பண்ணியிருக்காரு, கும்பத்திலிருந்து லாபத்தை கொடுத்து கொண்டிருந்த Sani விரயஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணியிருக்கிறார். ஏழரை Sani இனிதே ஆரம்பம் அப்படின்லாம் வந்து எல்லா சேனலும் ஓப்பன் பண்ணி சொல்லியிருப்பாங்க.
Sani என்ன பண்ண போறாரு அப்படின்னா மீன வீட்டில் 29ஆம் தேதி இரவு 9 மணிக்கு பெயர்ச்சி ஆகியிருப்பாரு. மார்ச் மாசம். ஏப்ரல் மாதம் கிட்டத்தட்ட ஒரு 5 கிரகங்களுடைய சேர்க்கை, பத்தாவது கேதுவுடைய பார்வை அப்படின்னு சொல்லி ஒரு 6 கிரக இணைவு அப்படின்றது மேஷராசிக்காரங்களுக்கு 12இல் இருக்கிறது. இந்த பக்கம் 2ஆம் இடத்தில் குரு ரெடியா இருக்கார். ராசிநாதன் முதல் 3 நாட்களுக்கு கொஞ்சம் வலுவாகவே இருக்கிறார் மிதுன வீட்டுல. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா எகெயின் அவர் வந்து கடகத்தை நோக்கி தன்னுடைய சஞ்சாரத்தை பண்ண போறாரு. 6ல கேது இருக்காரு. ஸோ காலத்திற்கு என்ன மாதிரியான கிரக அமைப்போ அதே கிரக அமைப்பு தான் இந்த தடவை மேஷராசிக்காரங்களுக்கு இருக்க போகுது. ஸோ எப்படி இருக்க போகுது இந்த பங்குனி மாசம் மேஷராசிக்காரங்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த பக்கம் குரு காசை கொடுக்க ரெடியா இருக்காரு, இந்த பக்கம் Sani செலவு பண்றதுக்கு ரெடியா இருக்காரு. ஸோ அதுக்கும் இதுக்கும் சரியா போச்சு அப்படின்ற மாதிரி இந்த தடவை ஏப்ரல் மாதம் கொஞ்சம் பண வரவுக்கான அதீத வாய்ப்புகள் எல்லாம் தெரியக்கூடிய காலகட்டமா இருக்கு. ஏன் அப்படின்னா 2ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய Sukran ஏ அங்க உச்சமாகி இருக்கிறார். 2க்கும் 7க்கும் உடையப்பட்ட Sukran அங்க உச்சமாகி இருக்கிறார். 3ஆம் அதிபதி நீச்சமா இருந்தாலும் நீச்ச பங்கத்துல இருக்காரு. நான் இந்த மாதிரிலாம் வந்து என்னுடைய பாஷையில சொன்னேன் அப்படின்னா, அட போங்க மேடம் எப்பயும் போல சொல்லுங்க அப்படிங்க. நான் ஜூஸா சொல்றேன், கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. 2ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய காசு தரக்கூடிய வீட்டு அதிபதி அவர் உச்சமா இருக்கும்போது பணத்திற்கு ஏதாவது பிரச்சனையா சொல்லுங்க. பத்தாவதுக்கு குரு வேற அந்த வீட்டுல வந்து உட்கார்ந்திருக்கிறார். இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு நிஜமாவே மேஷராசிக்காரங்க 2.5 வருஷம் நல்லா தான் இருந்தீங்க, மனசாட்சியத்தோடு சொல்லணும். சும்மா கமெண்ட்ல வந்து கீழே தான் தப்பா போடக்கூடாது. ஆனா சில பேருக்கு ஏதாவது ஒரு நாட்டல் ஹாரோஸ்கோப் முன்ன பின்ன நல்லா இல்லாம இருந்தால் ஒழிய மேஷராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல முன்னேற்ற பாதையை நோக்கி தான் குரு பகவான் உங்களுடைய வளர்ச்சியை நோக்கி தான் அடுத்த கட்டத்திற்கான நகர்வை நோக்கி தான் தள்ளி இருந்தார். சனியும் அதற்கு வந்து உரு போட்டிருந்தார். ஆனா இந்த தடவை என்ன ஆக போகுது அப்படின்னா விரயத்தில் அமர்ந்திருக்கிறார். ஆனா அந்த சனியை பத்தி பயப்படணுமா அப்படின்னா ஒண்ணுமே இல்லை. ஏன்னா குருவோட வீட்டில் Sani அமர்ந்திருக்கிறார். அதாவது ரொம்ப நல்ல நல்ல சுபத்துவமான ஒரு வீட்டுல போய் Sani அமர்ந்திருக்கும் போது சனியும் சுபத்துவமான பலனை தான் தரப்போகிறார் என்பதுதான் உண்மை. அப்ப சனியால சுப விரயங்கள் மட்டும்தான் இருக்கும். சுப விரயம் வரும்னா என்ன பண்ணும்? நான் ஒன்னா வீடு கட்டணும், இல்ல கல்யாணம் பண்ணணும், இல்ல வந்து இடம் வாங்கணும், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், என் வீட்டை வந்து பெருசணும், என் தொழிலை பெருக்கணும், நான் நகையை வாங்கி வைக்கணும், இதெல்லாம் தானே சுப விரயம். இப்போ அசுப விரயம்னா என்ன? தேவையில்லாத ஒரு மெடிக்கல் செலவு, தேவையில்லாம அடுத்தவங்க கொடுத்து ஏமாந்து போறது, இதெல்லாம் தான் அசுப செலவு. ஸோ செலவு ஒன்று தான், அது எந்த வகையில் நிகழ்கிறது என்பதை பொறுத்து எனக்கு அது சந்தோஷத்தை தருகிறதா இல்லை எனக்கு அது துக்கத்தை தருகிறதா என்பதை பொறுத்து தான் கிரகங்கள் வந்து உங்களுக்கு வந்து நல்லதை பண்ணுச்சா கெட்டதை பண்ணுச்சான்ற மாதிரி நம்ம வந்து எடுத்து பார்க்க போறோம். அந்த வகையில பார்க்கும்போது இந்த தடவை எல்லாமே மேஷராசிக்காரங்களுக்கு சுப செலவாக நிகழக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. அல்டிமேட்டா இருக்குங்க. யார் என்ன சொன்னாலும் நான் திரும்ப திரும்ப பேசிட்டே இருக்கிறது ஒண்ணுதான், என்னன்னா மேஷராசிக்காரங்களுக்கு சூப்பரா இருக்கு. ஆங்கில புத்தாண்டும் சரி, தமிழ் புத்தாண்டும் சரி, வரக்கூடிய ராகுகேது பயிற்சியும் சரி, குருவோட பயிற்சியும் சரி, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. இந்த மாசத்திலிருந்து உங்களுடைய மிகப்பெரிய விஸ்வரூப வளர்ச்சிக்கான முதல் படி ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைச்சுக்கோங்க. ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா நம்ம ஒரு இடத்துக்கு டிராவல் பண்ணுவோம்ல, நம்ம ஒரு மலை ஏறணும்னா ஒரு இடத்துக்கு டிராவல் பண்ணி அந்த மலை அடிவாரத்தில் நிற்கணும், அப்பதான் மேலே ஏற முடியும் இல்லையா? அந்த மாதிரி மேஷராசிக்காரங்க இந்த தடவை அப்படியே வந்து முதல் படியை எடுத்து வைக்கிறதற்கான வசந்தத்தின் முதல் படி எடுத்து வைக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டீங்க அப்படின்னு தான் சொல்லணும். 12ஆம் வீட்டில் கிட்டத்தட்ட ஒரு 5-6 கிரகங்கள் இருக்கிறது அப்படின்றது வந்து கொஞ்சம் செலவீனங்களை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. உடம்பை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணுங்க. 3ஆம் வீட்டு அதிபதி வந்து 12ல இருக்கிறது, அதுவும் வந்து அவர் வந்து தேவையில்லாத இந்த கோல்டு, சளி தொந்தரவு, சைனஸ் தொந்தரவு, நரம்பு தளர்ச்சி இதெல்லாம் இண்டிகேட் பண்ணி விட்டுருவாரு. ஸோ தொண்டை சம்மந்தப்பட்ட பிரச்சனையை கண்டிப்பாக பங்குனி மாசம் பார்த்துக்கணும். வெயில்லாம் வர வருதா, தேவையில்லாம த்ரோட் கொஞ்சம் ட்ரை ஆகுறது, கொஞ்சம் த்ரோட்ல வந்து ப்ராப்ளம் வருது, கட்டி இருக்கிறது, இந்த மாதிரியான சின்ன சின்ன உபாதைகள் வருவதற்கான நேரமாக மேஷராசிக்காரங்களுக்கு இருக்கு. நிறைய பேருக்கு பேங்க் லோன் கிடைக்க போகுது. இன்னும் சில பேருக்கு நகையெல்லாம் வச்சு அதன் மூலமாக ஒரு பண வரவு அப்படின்றது கண்டிப்பாக இருக்கிறது. இது வரைக்கும் நீங்கள் வந்து அங்கங்க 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 கடன் வாங்கி வச்சிருந்தீங்கன்னா அந்த கடன்லாம் மொத்தமா ஒரு செக்லிஸ்ட் எடுத்து போட்டு முழுசா ஒரு பெரிய ஒரு கடன் வாங்கி எல்லாத்தையும் சில்லற கடன்லாம் அடைச்சிட்டு அதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுடைய ஒரு திட்டமிடல் அப்படின்றது இனிதே இருக்க போகிறது. என்னதான் மூன்றாம் வீட்டு அதிபதி வந்து நீச்சமா இருந்தாலும் அவர் நீச்ச பங்கமா இருக்கார். Sukran உம் வக்ர நிவர்த்தி ஆயிடுறாரு ஏப்ரல் மாசம். அது வரைக்கும் ஓரளவுக்கு நம்ம தப்பிச்சுக்கிட்டோம். மார்ச் மாசம் வரைக்கும் இல்லை. மார்ச் மாசம்லாம் கொஞ்சம் செலவு, கொஞ்சம் உடம்பு முடியாம கொஞ்சம் படுத்துனது எல்லாம் பண்ணுச்சு மேஷராசிக்காரர்களுக்கு. இந்த ஏப்ரல் மாதம் அப்படின்றது சூப்பரான டைம் பீரியடா இருக்கு. பத்தாவதுக்கு 5ஆம் வீட்டு அதிபதி வேற போய் உட்கார்ந்துருக்காரு 8ல. அதுக்கப்புறம் ஒரு விஷயம் சொல்லட்டுமா, ஏப்ரல் மாசம் வந்து மேஷராசிக்காரர்களுக்கு மட்டுமே இல்லை, எல்லா ராசிக்காரர்களுக்குமே 2 விதமான பலன் இயங்க போகிறது. முதல் 15 நாட்கள் ஒரு விதமான பலன் இயங்க போகுது. அடுத்த 15 நாட்கள் இன்னொரு விதமான பலன் அப்படின்றதும் இயங்க போகிறது. யாருக்கு? மேஷராசிக்காரர்களுக்கு. கிளியர். முதல் 15 நாள் மட்டும் கொஞ்சம் அமைதியா அப்படியே என்ன நடக்குதோ அது நடக்கட்டும்னு சொல்லி விட்டுருங்க. அடுத்த 15 நாள் காலரை தூக்கி விட்டு கெத்தா நடக்கக்கூடிய ஆட்களாக யார் இருக்க போறீங்க அப்படின்னா மேஷராசிக்காரங்க தான் இருக்க போறீங்க. ஏன்னா 5ஆம் அதிபதி உச்சமடைகிறார். அது எங்க அடைகிறார்? அஸ்வினி 3ஆம் பாதத்துல உச்சமடைகிறார். வேற என்ன வேணும்? 5ஆம் இடம் தாங்க எல்லாமே. 5ஆம் இடம் தான் கடவுள், 5ஆம் இடம் தான் குழந்தை, 5ஆம் இடம் தான் இறையருள், 5ஆம் இடம் தான் நம்பிக்கை, 5ஆம் இடம் தான் காதல், 5ஆம் இடம் தான் பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், திட்டமிடல், வெற்றி, சூது எல்லாமே 5ஆம் இடம் தான். இந்த 5ஆம் இடத்து அதிபதி வந்து ஒருத்தருக்கு நல்லா இருந்துட்டா வேற எதை பத்தியுமே நம்ம கவலைப்பட வேணாம். அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கக்கூடிய நேரம். அப்போ மேஷராசிக்காரர்களுக்கு எழுதி வச்சுக்கோங்க, யாரெல்லாம் போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கிறீர்களோ, யாரெல்லாம் கவர்மெண்ட் வேலை வேணும் வேணும் வேணும்னு இத்தனை நாள் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதிட்டு இருந்தீங்களோ, யாரெல்லாம் வந்து கவர்மெண்ட் வேலைக்காக அலைந்து கொண்டிருந்தீர்களோ, கண்டிப்பாக அவர்களுக்கு அரசாங்கம் சார்ந்த உத்தியோகம் கிடைப்பதற்கான வாய்ப்பு 100 விழுக்காடு இருக்கு. ஏன் இதை அடிச்சு சொல்றேன் தெரியுமா? அவர் பார்க்குற வீடே துலாம் வீடு, இரண்டாம் வீட்டு அதிபதி, இரண்டாம் வீட்டு அதிபதி உச்சமா இருக்காரு. அப்ப காசு வேணும். அப்ப கவர்மெண்ட் வேலையும் கிடைக்கும், அதன் மூலமாக பணமும் கிடைக்கும். ஸோ நீங்க தொழில் தொடங்கக்கூடிய ஆளாக இருந்தால் அதன் மூலமாக ஒரு நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய உங்களுக்கு நிறைய வேலையாட்கள் கிடைப்பாங்க. நிறைய கம்யூனிகேஷன் மூலமாக உங்களை பத்தி நிறைய பிராண்டெல்லாம் வெளில சொல்லி அதன் மூலமான ஒரு ஆதாயம் அப்படின்றதுக்கு ஆஃப்டர் மேக் அப்புறம் இன்னுமே சூப்பரா இருக்க போகுது. அப்படியே ராகு இறங்கி இன்னும் சொல்ல போனா உண்மையா சொல்லணும்னா வாக்கியப்படி ஏப்ரல் மாதமே வந்து ராகு கேது பயிற்சி வந்து 25, 26 தேதி இல்லை, திருக்கணித பயணம் தான் மே மாசம் 18ஆம் தேதிக்கு மேல. ஆனா வாக்கியப்படி கொஞ்சம் முன்னாடியே வருது அப்படின்ற போது ஏப்ரல் மாதம் ராகுவும் 11ஆம் இடத்துல அமர்ந்திருப்பார் அப்படின்ற போது லாபத்தான ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். வேற என்ன வேணும்? சூப்பரா இருக்க போகுது. எக்கச்சக்கமான நன்மைகள் எல்லாம் வாரி வழங்குவதற்கு பிரபஞ்சம் தயாராக இருக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் மேஷராசிக்காரர்கள் இருக்கு. யாரெல்லாம் வந்து படிக்கிறீங்களோ, படிக்கிற குழந்தைங்க அல்டிமேட்டா இருப்பீங்க. பயங்கரமான மெமரி பவர் அப்படின்றது இருக்க போகுது. சிந்தனை, 5ஆம் இடமே சிந்தனை. 15ஆம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் எக்ஸாம் எழுதுறீங்களோ அவங்களுக்குலாம் சூப்பரான வந்து டைம் பீரியடா இருக்கு. சூப்பராக வந்து எக்ஸாம் எழுத போறீங்க. யாரெல்லாம் யூனிஃபார்ம் சர்வீஸ் போட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் மருத்துவராக இருக்கிறீர்களோ, யாரெல்லாம் வந்து சினிமா கலைஞர்களாக இருக்கிறீர்களோ, யாரெல்லாம் தொழில்நுட்ப கலைஞராக இருக்கிறீர்களோ, யாரெல்லாம் வந்து லேண்டு வாங்கி வித்துட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கீங்களோ, அவங்களுக்குலாம் சூப்பரான டைம் பீரியட். கவர்மெண்ட் சர்வெண்ட்ல இருக்கிறவங்க எழுதி வச்சுக்கோங்க, நிறைய பேருக்கு ப்ரமோஷன் கிடைக்க போகுது. மேஷராசிக்காரர்களுக்கு இந்த தடவை வந்து கண்டிப்பாக ப்ரமோஷன் கிடைப்பதற்கான ஒரு உத்தரவாதம், ப்ரமோஷன் கிடைப்பதற்கான ஒரு ஆணையை நீங்க மே மாசத்துக்குள்ளே இந்த தடவை வாங்கிடுவீங்க. ஒரு இன்க்ரிமெண்ட்டாவது இந்த தடவை கண்டிப்பாக கவர்மெண்ட் சர்வெண்ட்டுக்கு மே மாதம் கிடைப்பதற்கான வாய்ப்பு. ஏன்னா உச்சமடைகிறாருங்க சூரியன், உலகத்துக்கே லைட்டு கொடுக்குற ஆள் நம்ம கிட்ட உச்சமடையும் போது வேற என்ன வேணும்? முதல் 15 நாட்கள் மட்டும் கொஞ்சம் விரயத்தை தரக்கூடிய கிரக விஷயத்தை இந்த 5 பிளானட் உங்களை இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. அதுவுமே எனக்கு தெரிஞ்சு சுப விரயம் தான். நிறைய பேர் ட்ரெஸ் எல்லாம் வாங்க போறீங்க. மேஷராசிக்காரங்க ட்ரெஸ் வாங்கினா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய பேர் ட்ரெஸ் வாங்குறது, செப்பல் வாங்குறது, வாட்செல்லாம் வாங்குறது, இதெல்லாம் வந்து பண்ணுவீங்க. அதெல்லாம் பண்ணீங்கன்னா எனக்கு வந்து கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரியான நிகழ்வுகள் இந்த தடவை நிறைய நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நிறைய ஷாப்பிங் பண்றது, ஆன்லைன் ஷாப்பிங் பண்றதுலாம் வந்து இந்த தடவை மேஷராசிக்காரங்க நிறைய எங்களுங்களா அந்த டைமே கிடையாது. யூஸ்வலி மேஷம் அந்த வேலையெல்லாம் பண்ணவே பண்ணாது, புதன் தான் அந்த வேலையை பண்ணும். இருந்தாலும் இந்த தடவை நம்ம கொஞ்சம் டைம் எடுத்து இதெல்லாம் பண்ண போறோம். மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, பெயர், புகழ் எல்லாம் உயரப்போகுது. 8ஆம் இடம் அப்படின்றதே வந்து திடீர் அதிர்ஷ்டம் தாங்க. சூப்பரா இருக்கு. என்ன ராசிநாதன் கொஞ்சம் 4-5 தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் வலுவிழந்து கடக வீட்டில் இருக்காரு, 4ஆம் வீட்டில் தான் இருக்காரு. அதனால ஒன்றும் பெருசா இல்லை. நிறைய பேருக்கு வந்து உங்க வீட்டை வந்து புதுப்பித்தல், இல்லை வீட்டுக்கு வெள்ளை அடிக்கிறது, இல்லை வீட்டுக்கு ஏதாவது வுட் ஒர்க் பண்ணலாமான்னு பாக்குறது, இல்லை ஃபர்னிச்சர், வீட்டில் இருக்க ஃபர்னிச்சர் ஏதாவது ஒரு பழுது வந்து ஏசியை சரி பண்றது, ஃப்ரிட்ஜை சரி பண்றது, வாஷிங் மிஷினை சரி பண்றது, புத்தாண்டு ஆஃபர்ல ஏதாவது வாங்கி போடலாமான்னு யோசிக்கிறது, இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாமே மேஷராசிக்காரர்களுக்கு நடக்கும். ஓகே, நீங்க வந்து ஒரு 20 வயதிலிருந்து 25 வயதுக்குள் இருக்கக்கூடிய மேஷராசி நேயர்களாக இருந்தால் கண்டிப்பாக இந்த தடவை திருமணத்திற்கான முகாந்திரங்கள் பயங்கரமா இருக்கு. பொண்ணு பார்க்க வர்றது, மாப்பிள்ளை பார்க்க போறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நல்லா தான் நடக்கும். ஏன்னா 2ஆம் வீட்டு அதிபதியும் 7ஆம் வீட்டு அதிபதியும் உச்சமாகி இருக்கிறார். 2ஆம் குழந்தைக்கான இதெல்லாம் வந்து மேஷராசிக்காரங்களுக்கு நிறைய தெரிய ஆரம்பிக்கிறது. நிறைய இறையருளுடைய சம்பந்தம், கடவுள் கடாட்சம், வேலை அப்படின்ற இடத்துல ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு ஹார்ஸ் பவர் கிடைக்கிறது. இது வரைக்கும் இல்லாத கான்ஃபிடென்ட் பவர் இன்க்ரீஸ் ஆகுது. இது எல்லாமே வந்து 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள். 12ஆம் இடமே டிராவல் தாங்க. நிறைய டிராவல், நிறைய அலைச்சல், இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டமா இருக்கு. அதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. தொற்றுநோய் உபாதைகள் மட்டும் கொஞ்சம் கவனம். மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ராகு புதன் சேர்க்கை இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் த்ரோட் சம்மந்த பெயின், காய்ச்சல், சளி இதில் அவதிப்படுறது, கொஞ்சம் நரம்பு இந்த இடத்துலலாம் சுளுக்கிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த தடவை நடக்கும். அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நிறைய தண்ணி கொடுங்க, தண்ணீர் தானம் செய்யுங்கள். தண்ணீர் தானம் செய்யக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு செலவீனங்கள் அப்படின்றது கொஞ்சம் கட்டுக்குள் அடங்குவதாக இருக்கும். ஆஃப்டர் 15 தேதிக்கு அப்புறம் கவலையப்பட வேணாம், கெத்தா இருக்கலாம். சூரியன் நம்ம கிட்ட இருக்காரு, அதனால ஒரு நோ ப்ராப்ளம். அதனால வந்து எல்லா முயற்சியும் பிரம்மாண்டமா இருக்கும்போது நிறைய பேர் தொழில் முனைவோராக போகிறீர்கள். புதிய வந்து தொழில் முனைவோர் அப்படின்றது உருவாக போறீங்க. உங்க தொழிலை விரிவுபடுத்த போறீங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. நானும் தேடி தேடி பார்க்குற ஏதாவது கெட்டது வருமானு இல்லை. மேஷராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்கு, கவலையப்பட வேணாம். அல்டிமேட்டான டைம் இனிதே ஆரம்பம். சரி, ஓகே. நான் என்ன கடவுளை வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா லட்சுமி வழிபாடு. அதுவும் தாமரை பூவை கொடுத்து லட்சுமியை வழிபாடு பண்ணக்கூடிய மேஷராசினியர்கள் உயரத்தோட உச்சத்துக்கு தான் போவீங்க. நிறைய இந்த தடவை வந்துட்டு எல்லோ கலர் பயன்படுத்துங்க. அது வந்து உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை தரக்கூடிய கலராக இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். நிறைய பேர் யானை கிட்ட ஆசீர்வாதம் வாங்க போறீங்க, யானையை பார்க்க போறீங்க. அப்படிலாம் பார்த்தா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இது 2-3 ராசிகள்லாம் இந்த யானையிடம் வந்து கனெக்ட் ஆகிற மாதிரி இந்த தடவை நிறைய இருக்கு. அதனால குருவோட பிளெஸிங்கும் சரி, சனியோட பிளெஸிங்கும் சரி நல்லா இருக்காங்க. நிறைய பேர் யானையிடம் பார்த்தல், கோவிலுக்கு போகும்போது யானை பார்க்கறது, இல்லை சும்மா நீங்க ஓப்பன் பண்ணும்போது யானை பார்க்கறது, யானையிடம் ஆசீர்வாதம் வாங்குதல், இதெல்லாம் நடக்க போகுது. அப்படிலாம் நடந்தா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய பேருக்கு வந்து கிஃப்ட் கிடைக்க போகுது, அதுவும் ஸ்வீட்டா கிடைக்க போகுது. நல்லா இருக்குங்க. மேஷராசிக்காரங்களுக்கு சூப்பரா இருக்கு. கெடுபலன்லாம் சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. சரியாக முறையாக பயன்படுத்தி கொண்டால் இந்த ஏப்ரல் மாதம் வரக்கூடிய காலகட்டத்திற்கான முன்னோடியாக இருக்கும்.